சாப்பிட எதுவும் கொடுக்காததால கோழி மயங்கி கிடக்கு. சாப்பிட எதுவும் கொடுக்காததால ரெண்டு மீன் செத்து போச்சு.
என்னடி சொல்ற? ஏண்டி சாப்பிட எதுவும் கொடுக்கல? உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
என்னங்க, டாக்டர் என்ன சொன்னாருன்னு மறந்துட்டீங்களா?
டாக்டர் என்னடி சொன்னாரு? உட்காருங்க, என்ன பிரச்சனை?
டாக்டர், இவருக்கு ஒரு வாரமா வயிற்று வலி. இல்லை டாக்டர், ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாரு, வீட்டில் தான் சாப்பிடுவார். நான் ஹவுஸ் ஒய்ஃப். அவருக்கு விதவிதமா ருசி ருசியா காரசாரமா சமைச்சு போடுறத தவிர எனக்கு வேற வேலை என்ன இருக்கு?
இனி காரத்தை கம்மி பண்ணுங்க. சூடா எதுவும் சாப்பிட கொடுக்காதீங்க. மசாலா எண்ணெய் ஐட்டங்களை கொடுக்காது. காபி டீ சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்க.
Okay doctor.
இந்த மாத்திரைகளெல்லாம் ஒரு வாரம் சாப்பிட்டா போதும், எல்லாம் சரியாயிடும்.
சரிங்க டாக்டர்.
கோழி மீன் சாப்பிட்றத நிறுத்துங்க.
கோழி மீன் சாப்பிட்றத நிறுத்த சொன்னாரே, எத்தனை நாளைக்குன்னு சரியா சொன்னாரா? இவரெல்லாம் ஒரு டாக்டர். என்னங்க, எனக்கு ஒரு சந்தேகம். நாம கோழி மீன் வளர்க்குறது டாக்டருக்கு எப்படி தெரியும்? கோழி மீன் சாப்பிட்றத நிறுத்துங்க. கோழி மீன் சாப்பிட்றத நிறுத்துங்க.